abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் முப்பத்து நான்கு. சிறந்த நன்செய் நிலங்கள் கிடைக்க. வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கல் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வான் உலகம் தந்தே பரிவொடு தான் போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கல் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. பாடலின் பொருள்: தன்னிடம் வந்து சரணடையும் பக்தர்களுக்கு அன்புடன் சொர்க்கலோக பதவியை அளிக்கும் annai abirami யானவள் தான் பிரம்மதேவனின் நான்கு முகங்களிலும் தேன்படியும் துளசி மாலையுடன் பருத்த கௌஸ்துப மணியையும் கழுத்தில் அணிந்த திருமாலின் மார்பிலும் சிவபிரானின் இடபாகத்திலும் தேன் சொரியும் தாமரை மலரிலும் ஒளிமிக்க கிரகணங்களை கொண்ட சூரியனிடத்திலும் சந்திரனிடத்திலும் சென்று வீற்றிருப்பாள். om sakthi. அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.